வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 3 ஏக்கரா 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. இதைத்தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த பூமி தானுங்க. நல்லா காட்டை நல்லா சுத்தம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சைட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. ஊருக்குள்ளேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண்ணுங்க. இந்த பூமியில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. அதாவது குளம், குட்டை, மரம், மட்டை, இந்த லைன் போகிறது, கம்பம் போகிறது, அது எடுக்கணும் இது எடுக்கணுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. பூமி நல்லா நீட்டாக இருக்குதுங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபுல்லாகவே நான் சுற்றி காமிச்சிட்ருக்கிறேன். நல்ல வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. பல்லடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அருணோதயா மால்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மொத்தம் 3.30 ஏக்கராங்க. பிரித்து வேணாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது பேசிக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE தார் ரோட்டு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோயில் பக்கத்தில் இருக்குதுங்க. ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரத்தில் ஊருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்மக்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது சைட்டு போடணும்னு நினச்சி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது அருமையான பூமிங்க. ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. இங்கேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரத்தை ஊருங்க. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே வாக்கபலுங்க. ஒரு 100 அடி 200 அடி தான் இருக்குங்க. மொத்தம் 3 ஏக்கரா 30 சென்ட் இருக்கிறனால பிரித்து வாங்குறனால நம்ம ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கராவின் விலை, பூமிக்காரர் பூமிக்கு சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கராவின் விலை 1,30,00,000 ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் தகவலுக்கு SAMI REALESTATE. நன்றி. Thank you.